ஹாய், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீட்டு பிடிக்கிறதுனா நீங்கள் சின்ன வயசுலலாம் இருந்தால் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தெருவிலே யாராவது சீட்டு பிடிப்பாங்க. இல்லை நம்ம வந்து சின்ன கிராமமாக இருந்துச்சுன்னா நம்ம ஊரில் வந்து யாராவது வந்து சீட்டு பிடிப்பாங்க. ஸோ அது மாதிரி சீட்டு பிடிக்கிறது வந்து நான் போட்டப்போ ஒரு ஒரு மாதம் எவ்வளோ எவ்வளோ போச்சு, இப்போ 50,000 ரூபாய் சீட்னா எத்தனை பேர் சேரலாம், இல்லை இன்கேஸ் 1,00,000 ரூபாய் சீட்டுனா எத்தனை பேர் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது லாபமாக இருக்குமா இல்லை நஷ்டமாக இருக்குமா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து 50,000 ரூபாய் சீட்டுக்கு வந்து எத்தனை பேர் சேரலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா?
நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபாய் சீட்டு போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 பேர் தேவை. ஒரு ஆளுக்கு 5000ன்ற மாதிரி 50,000 ரூபாய் சீட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் வந்து கட்டணும் நம்ம. 10 மாதத்துல இதில் ரெண்டாவது மாதம் வந்து மட்டும் பார்த்திங்கன்னா 5,000 ரூபாய் சீட்டு பிடிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 5,000 ரூபாய் ஃபுல் அமௌண்ட் நம்ம கொடுத்துருவோம். அவங்களுக்கு வந்து லாபம் இதுதான், அப்படியே அவங்களுக்கு 50,000 ரூபாயும் கிடச்சிரும். கேள்வி வந்து ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா 5000த்துலேருந்து தான் கேள்வியே ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த இடத்துல 10 பேரும் இருக்கீங்கன்னா 5000த்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ மொதல் ஆள் வந்து 5500, அடுத்த ஆள் வந்து 6000, இதே மாதிரியே போயிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின சீட்டு ஜூன் 22, 2022 வந்து கட்டினது 50,000 ரூபாய் சீட்டு தான். இதில் மொதல் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா 18,000 ஏலம் போச்சு. ஸோ மீதி 50,000த்தில் 18,000 ரூபாய் போயிடுச்சுன்னா 32,000. 32,000 10 ஆளுக்கு வந்து பிரித்து 3200 ரூபா கட்ட சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது சீட்டு நான் முன்ன சொன்ன மாதிரியே தான், சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு 5,000 நம்ம எப்பயுமே எல்லாருமே கொடுத்துருவோம். 10 பேரும் வந்து 5,000 5,000 போட்டுடணும். மூணாவது மாதம் நாலாவது மாதம் இதே மாதிரியே ஏலம் விட்டுட்ருப்பாங்க. ஸோ இன்கேஸ் எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாட்டி வந்து ஏலத்துக்கு வந்து கேட்க மாட்டாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த மாதம் எடுக்கிற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கடைசியாக தான் உங்கள் கேள்வியை கேட்கணும். இல்லை இந்த மாதம் எனக்கு எடுக்கிற ஐடியா இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து அந்த கேள்வியை கேட்டுடலாம். அந்த கேள்வினா தான் அந்த 500 500 இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அதுதான் அந்த கேள்வி. இன்கேஸ் இந்த 9வது மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்குமே வந்து எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள் சீட்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பேரை போட்டு குலுக்கி போட்டுருவாங்க. ஸோ யார் பேர் வருதோ அவங்க வந்து அந்த 9வது மாதத்தை வந்து எடுத்துடணும். மீதி வந்து 10வது மாதம் வந்து கேள்வி இல்லை, அந்த 5000 தான். 5000த்துக்கு வந்து மீதி போக இங்கே வந்து 45,000 வந்து கொடுத்துருவாங்க. இதில் மொத்தமாக நான் கட்டின அமௌண்ட்டு டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா 41,500 ரூபா. இது வந்து சீட் வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஏலம் வந்து போகல, ரொம்ப கொஞ்சம் மீடியமாக தான் போயிருந்துருக்கு. சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஏற்றி விடுவாங்க ரேட்டு வந்து. இன்கேஸ் அவங்க தெரிஞ்சவங்களே அவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக அவங்க எடுப்பாங்கன்னு தெரிஞ்சால் நல்ல ரேட் வந்து கேட்டு கேட்டு ஏற்றிலாம் விட்றவங்க இருக்காங்க. நான் போடுற இடத்துல மேக்ஸிமம் இதே இந்த மீடியம் லெவல்லே தான் போகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடைசி சீட்டு தான் எடுத்திருந்தோம். இப்போ இதில் எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குன்னா 3500 ரூவா லாபம் வந்து கிடச்சிருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நஷ்டம்லாம் ஆகாது. ரொம்ப ஃபஸ்ட்டு 1வது சீட்டு, 3வது சீட்டு, ஒரு 5 சீட்டுக்குள்ளே எடுக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் வேணால் டிஃப்ரென்ஸ் வருமே தவிர மற்றபடி எல்லோரும் ஓரளவுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துடுற மாதிரி தான் இருக்கும். போட்ட காசையாச்சும் எடுத்துடுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கையாக தெரிஞ்ச ஆளாக இருந்தால் மட்டும் இந்த சீட்டை வந்து போடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.